வணக்கம் மேடம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? நம்ம சேனலை Kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு எட்நூற்றி ஐம்பத்தி நாலு அடுத்த ரிசல்ட்டு, சரிங்களா? ஆல் போர்டு சொல்லியிருந்தேன், சிங்கிள் நம்பர் கொடுத்துருந்தேன். ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் கண்டிப்பாக இறங்கும்னு நாலாம் நம்பர் வெற்றி கிடச்சிருக்கு, சரிங்களா? பத்தாந்தேதி ஒன்றாவது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து நானூற்றி பதினாலு, சரிங்களா? நிர்மலுக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம், சரிங்களா? வெள்ளிக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸ்ஸிங்கு தான் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு நாலாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே கேமில் இறங்கும் நாளைக்கு, சரிங்களா? ரெண்டு நம்பருமே கேமில் இறங்கணும், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரிங்களா? ஆல் போர்டு விளையாடுற நாலாம் நம்பரு மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே கேமில் கண்டிப்பாக இறங்கும், அதிகக்கூடிய வாய்ப்பு தெரியுது எனக்காக. அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரிங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாளைக்கு வேணால் மூணாம் நம்பர் சி போர்டில் உட்காரலாம், ஒரு வாய்ப்பு தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க, சரிங்களா? நீங்கள் எல்லோரும் பாருங்கள். ஏ இந்த ஒம்பதாம் நம்பருக்கு அடிச்சு வரேன், ஒன்றாம் நம்பருக்கு ஒன்று, மூணாம் நம்பருக்கு எட்டு, ஏ போர்டில் மூணாம் நம்பருக்கு எட்டு, சரிங்களா? பவர் ஏற்றி ஆடு கேமில் இறங்குது, அதனால பவர் கொடுத்துருக்கேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்கள் பாருங்கள், இந்த ஒன்றுக்கு ஒன்று, மூணுக்கு எட்டு, இந்த மூணுக்கு எட் பவர் ஏற்றுனா மூணாம் நம்பர் வரலாம், இல்லாட்டி எட்டாம் நம்பர் வரலாம். அதனால ரவுண்டு பண்ணி வரி கொடுத்துருக்கீங்க பாருங்கள், சரிங்களா? நாளைக்கு கண்டிப்பாக மூணாம் நம்பர் நாலாம் நம்பர் கேமில் இறங்குது, முடிஞ்சவங்க போட்டு பிடிச்சிக்காங்க, சரிங்களா? சொல்லிட்டேன். அப்புறம் பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள், ஒன்றாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு அஞ்சாம் நம்பரு மூணாம் நம்பர் எடுத்துருக்கோம். சி போர்டு மூணாம் நம்பரு எட்டாம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பார்த்துக்காங்க. அப்புறம் மூணு நம்பர் விளையாடுறாங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, முந்நூற்றி எண்பத்தி நாலு, முந்நூற்றி முப்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். தொண்ணூற்றி எட்டு முப்பத்தி நாலு, அறுபது எழுபத்தி ரெண்டு, பதிமூணு அறுபத்தி மூணு. சரிங்களா?
இந்த நம்பர் வேணால் ரவுண்டு பண்ணி கொடுத்துருக்கேன். இருபது ரூபா டிக்கெட் கூட போட வேண்டாம், இருபது ரூபா டிக்கெட்டை போட்டு பாருங்கள். அறுபது எழுபத்தி ரெண்டு இருபது ரூபா டிக்கெட்டை போட்டு பாருங்கள். சரிங்களா? வாய்ப்பு தெரியுது அதிகமாக, ஒரு கணக்கு தான் சொல்கிறேன். அப்புறம் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு அறுபது இருபத்தி ஒன்று ஏபிபிசி ஏசி விளையாடுறாங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாக்ஸில் பாருங்கள், ஐநூற்றி பதினஞ்சு பாக்ஸு, நானூற்றி முப்பது பாக்ஸு, இரநூத்தி இருபத்தி நாலு பாக்ஸு. சரிங்களா? பாக்ஸில் மூணு செட்டு கொண்டு வந்திருக்கிறோம். ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்து மிஸ் ஆகாது, வெற்றி கிடைக்கும். நாளைக்கு பார்ப்போம். சரிங்களா? நம்ம சேனலில் ஓரளவுக்கு வின்னிங் வந்துடும், மிஸ் ஆகாது. நம்ம சேனலை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறேன்னு புரியும், என்ன நம்பரை கொண்டு வரணும்னு உங்களுக்கும் தெரியும். சரிங்களா? நான் கொடுக்குற நம்பரில் ஓரளவுக்கு மேட்ச் ஆகி வின்னிங் வரும், உங்களுக்கும் தெரியும். சரிங்களா? அதனால சொல்கிறேன், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை இங்கே வந்து இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க எல்லோரும். சரிங்களா?